ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமப்புறங்களில் அதிகமாக வளரக்கூடிய இந்த துவரம்பயிரை நீங்கள் பார்த்ததுண்டா? அப்படி துவரம்பயிரை நீங்கள் பார்த்ததுன்னா உங்கள் ஊரில் இதனோட பேர் என்னன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக புரோட்டீன் நிறைந்த இந்த துவரம்பயிறு இந்த வெளிப்பகுதியில் உள்ள தோலை நம்ம எடுத்துகிட்டு பார்த்தா உள்ள துவரம் பருப்பு இருக்க மாதிரியே இருக்கும். இதை நம்ம ஈவினிங், அதாவது டீ டைம் நேரத்தில் உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிட்டேன்னா இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாகவும் இதை வேக வச்சு சாப்பிடலாம். அதே நேரத்தில் இது முத்துனதுக்கப்புறம், இது வந்துட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த சீடை மட்டும் தனியாக அந்த தோல்லேருந்து தட்டி எடுக்கும்போது அது தானே வரும். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த சீடை மட்டும் தனியாக எடுத்து இதை நம்ம வந்து உப்பு போட்டு அவிச்சு சாப்பிடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த மரம் வந்து கொஞ்சமாக அந்த பயறு வந்து கொஞ்சம் உயரமாக வளரக்கூடிய ஒரு மரம் மாதிரிப்பட்டது. இதில் அதிகமான காய்கள் வந்து இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இது வந்து சின்ன காயாக இருக்கும்போது இதில் சீடு இருக்காது. கொஞ்சம் முத்துனதுக்கப்புறம் இதில் அதிகமான சீடு இருக்கும். இதை நம்ம வேக வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் தொடர்ச்சியான வீடியோக்கள் நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கொஞ்சமாக ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இதையும் நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.